ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவுல இந்த முடிந்த ஆண்டினுடைய ரிசல்ட் சீசன் பற்றிய என்னுடைய எதிர்பார்ப்புகளை நான் பதிய போகிறேன். ஃபர்ஸ்ட் ரிசல்ட் இப்பதான் வந்திருக்கு டிசிஎஸ் ஓடது. இன்னும் தொடர்ந்து நிறைய ப்ளூ சிப் கம்பெனிஸோடைய ரிசல்ட்ஸ் வரப்போகின்றன. முதல்ல இந்த காலாண்டு நிச்சயமாக சென்ற ஆண்டு இதே காலாண்டை விட ப்ளூ சிப் கம்பெனிஸ்க்கு பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பெட்டரா தான் இருக்குன்றத மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஏன்னா சேம் குவார்டர் லாஸ்ட் இயர் எதிர்பாராத விதமாக லாக்டவுன் வந்தது. அதுக்கு கம்பெனிஸ் தயாராகவே இல்லை. அதனால அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வெகுவாக பாதிக்கப்பட்டது. வேறஸ் இந்த வருஷம் மார்ச் குவார்டர் ஸ்மூத்தா போச்சு. அதனால இந்த குவார்டர் ஸ்மூத்தா போனதுனாலேயே நிறுவனங்களுக்கு சென்ற ஆண்டை விட பர்ஃபார்மன்ஸ் இந்த ஆண்டு பெட்டரா இருக்குன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ரூபாயினுடைய மதிப்பும் இதற்கு ஒரு மிக முக்கிய சப்போர்ட்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா இன்னைக்கு செவன்டி ஃபைவ் ருபீஸ் கிட்ட இருக்கு, அதையும் தாண்டி போயிட்டு இருக்கு ருபியுடைய வேல்யூ. எக்ஸ்போர்ட்டிங் கம்பெனிஸ்க்கு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா வரத்துக்கான ஒரு சூழலை ரூபாயினுடைய மதிப்பு நேரடியாக அமைத்து கொடுக்கிறது. சோ அந்த ஆஸ்பெக்ட்லயும் இன்னைக்கு ஒரு சாதகமான சூழல் நிலவுகிறதுங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ரெண்டாவது, எஃப்எம்சிஜி போன்ற கம்பெனிஸ் இப்பொழுது நுகர்வு ஸ்டெடியா இருக்கு, எந்த விதமான குறையும் இல்லை. எல்லா கம்பெனிஸ்க்கும் சேல்ஸ் ஓரளவு ஸ்டேபிளா இருக்கு, எந்த விதமான பிளக்சுவேஷனும் இல்லை. ஸோ இந்த ஸ்டெபிலிட்டி நிச்சயமாக அந்த நிறுவனங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்புக்கு ஏற்ப ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நிச்சயமா கொடுக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தபடியாக போன வருஷம் மோசமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்த கமாடிட்டி கம்பெனிஸ், போன வருஷம் இதே காலாண்டுல கமாடிட்டி கம்பெனிஸ் பர்ஃபார்மன்ஸ் மோசமாக இருந்தது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதுக்கு ஒரு நேர் எதிர்மறையான கான்ட்ராஸ்டாக இந்த வருஷம் நடந்த மார்ச் குவார்டர் கமாடிட்டி கம்பெனிஸ்க்கு ஒரு பம்பர் குவார்டராக இருக்கும். அவங்களுடைய சேல்ஸும் சரி, ப்ராஃபிட்டும் சரி, மார்ஜினும் சரி, எல்லா பேராமீட்டர்ஸ்லயும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும்ன்றதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அடுத்தபடியாக ஸ்டெடியா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஃபார்மா போன்ற செக்டர்ஸ் இந்த வாட்டியும் ஸ்டெடியா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, பெரிய ஒரு மாற்றம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். Commodity user industries, metals, chemicals இதெல்லாம் வாங்கி ஃபைனல் ப்ராடக்ட் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்க்கு இது ஒரு கடினமான குவார்டராக இருக்கும். சேல்ஸ் வைஸ் நல்ல குவார்டரா இருந்தாலும் மார்ஜின்ஸ் வைஸ் அந்த அளவுக்கு இருக்குமான்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த குவார்டரை நம்ம க்ளோஸா வாட்ச் பண்ணோம். இன்னும் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் குவார்டர்ல இன்னும் நிறைய பிரச்சனைகள் வரும் தான் நினைக்கிறேன். ஏன்னா ரா மெட்டீரியல் பிரைசஸ் நிறுவனங்களுக்கு அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. அதை உடனடியாக வாடிக்கையாளர்களுக்கு அவங்க வந்து பாஸ் ஆன் பண்ணக்கூடிய இடத்துல நிறுவனங்கள் இருக்கின்றனவா என்பது என்னை பொறுத்தவரை ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. ஸோ எங்கெல்லாம் ரா மெட்டீரியல் பிரைஸ் ரொம்ப ஏறி இருக்கோ அங்க ரா மெட்டீரியல் பிரைஸ் சப்ளையருக்கு தான் சாதகம். வாங்கி அதை ஒரு பினிஷ்டு ப்ராடக்டா பண்றவங்க அதே அளவு அவங்களுக்கு சாதகம் இருக்காது, இன்ஃபேக்ட் பாதகமா இருக்கும். அதை அவங்க எப்படி ஓவர் கம் பண்றாங்கன்றதை நம்ம இந்த ரிசல்ட் சீசன்ல தான் இன்னும் துல்லியமாக கவனிக்க வேண்டும், கணிக்க வேண்டும்.
Small and mid cap companies last year வெகுவாக பாதிக்கப்பட்டன. அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு இந்த வருஷம் ஒரு கான்ட்ராஸ்டிங் பர்ஃபார்மன்ஸ் ஆகத்தான் இருக்கும். அவங்களுக்கும் இந்த ரா மெட்டீரியல் பிரைஸ் இன்ஃபிளேஷன் எப்படி பாதிப்பை ஏற்படுத்த போகிறது என்று பார்க்க வேண்டும். மார்ச் குவார்டர் நல்லா இருந்தா கூட சந்தை இனி வரக்கூடிய காலங்களில் அவர்கள் சந்திக்கக்கூடிய சவால்களையும் சிக்கல்களையும் உள்வாங்கிக் கொள்ளும். அது கம்பெனி சொல்லலைன்னா கூட மார்க்கெட் சொல்லிடும் தன்னுடைய தீர்ப்புல. சோ அந்த காலாண்டினுடைய ரிசல்ட்டுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணாம அடுத்து என்ன அப்படின்ற ஒரு இடத்துல நம்மை கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய சூழல்ல நம்ம இருக்கோம். சோ அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிறோம். ஒட்டுமொத்தமாக எதிர்பார்ப்புகள் இந்த காலாண்டில் மீட் பண்ணப்படும், ஆனா எக்ஸீடும் பண்ணப்படலாம் சில கேசஸ்ல. சில கேசஸ்ல நம்ம எதிர்பார்ப்புகள் சரியாக வகுத்துக் கொள்ளாததால் பர்ஃபார்மன்ஸை நம்ம சரியா கணிக்க முடியாம கம்பெனியுடைய பர்ஃபார்மன்ஸ் நம்ம எதிர்பார்க்க கொஞ்சம் ஸ்லைட் டிப் இருக்கலாம். அப்படி இருந்தாக்கா சந்தை எப்படி நடந்து கொள்ளும் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. என் பார்வையில சந்தை பாசிட்டிவ் விஷயங்கள் எல்லாத்தையும் உள்ள வாங்கிருச்சு, நெகட்டிவ் விஷயங்கள் எதையும் உள்ள வாங்கல. சோ சந்தை எதிர்பார்க்கிறது நடந்தாக்கா ஆமா எதிர்பார்த்தது நடந்துருச்சு, இப்ப என்னன்ற மாதிரி தான் மார்க்கெட்டுடைய ரியாக்ஷன் ஆக இருக்கும். டிசப்பாயின்ட்மெண்ட் இருந்தா அடடா நம்ம எதிர்பார்த்தோட இவ்வளவு மோசமா இருக்கே அப்படின்னு ஒரு மிகையான ஒரு ரியாக்ஷனையும் சந்தை கொடுக்கக்கூடும். சோ எக்கனாமிக்கலி கார்பரேட் பர்ஃபார்மன்ஸ் பெட்டரா இருந்தா கூட மார்க்கெட் அதை எந்த அளவுக்கு கொண்டாட போகிறது என்பது கேள்விக்குறிதான். எங்க கொண்டாடும்னாக்கா இந்த பர்ஃபார்மன்ஸை வரும் காலாண்டுகள்ல, குறிப்பா சொல்லணும்னா இந்த ஃபர்ஸ்ட் குவார்டர்ல யாரெல்லாம் இன்னும் நல்ல ஒரு மார்ஜின்ல மிஞ்சுவாங்களோ அவங்களுக்கு ஒரு கிராக்கி கிடைக்கும். அந்த துறை அல்லது நிறுவனம் சார்ந்த பங்குகளை மக்கள் இன்னும் அதிகமாக விரும்புவார்கள் என்பதே என்னுடைய கணிப்பு. சோ எக்ஸ்பெக்டேஷன் வாஸ்டா எக்ஸீட் ஆனாதான் மார்க்கெட் எக்ஸைட் ஆகும். எக்ஸ்பெக்டேஷன் மீட் ஆனாலோ அல்லது எக்ஸ்பெக்டேஷன்ல இருந்து லேக் இருந்தாலோ மார்க்கெட் பனிஷ் பண்ணும் அப்படிங்கறதா என்னுடைய எதிர்பார்ப்பு. இன்னைக்கு வந்த டிசிஎஸ் மார்க்கெட் பர்ஃபார்மன்ஸும் அதைத்தான் குறிக்கிறது. இதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். சோ இந்த ஃபேஸ ஒரு அனலிட்டிக்கல் ஃபேஸ் ஆகவும் இந்த ரிசல்ட்ஸை மார்க்கெட் எப்படி அணுகிறது அப்படின்ற ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஃபேஸாகவும் நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பார்வையையும் மார்க்கெட்டினுடைய எக்ஸ்பெக்டேஷனையும் நீங்க சிங்க் பண்ணிக்கலாம். அதற்கான ஒரு காலகட்டம் தான் நம்மை நோக்கி போய்கொண்டு வருகிறது. அதை நம்ம ஃப்ரெண்ட்லியாவும் ஒரு என்கேஜிங்காகவும் யூஸ் பண்ணுங்கிறது தான் என்னுடைய அறிவுரை. என்னை பொறுத்தவரை ரிசல்ட் சீசன்ல நான் ரிசல்ட்டை எதிர்பார்ப்பு பங்குகளை வாங்குவதும் இல்லை, ரிசல்ட் வந்த உடனே ரியாக்ட் பண்ணி பங்குகளை விற்பதும் இல்லை. அந்த மாதிரி ரியாக்டிவ் பிஹேவியர் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய இடத்துக்கு நம்மளை கொண்டு போகாது. நம்மளையும் ஒரு சராசரி தின வணிகன் மாதிரி ஆக்கி விட்டுரும். அதை தவிர்க்க வேண்டும் என்பதே என்னுடைய முக்கிய குறிக்கோள். அது உங்களுடைய முக்கிய குறிக்கோளாகவும் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா முதலீட்டு ஆர்வம் உள்ள நண்பர்களோடு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு வாருங்கள். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.